நம்ம குட்டி கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். மட்டனு ஒரு கிலோ எடுத்துருக்குறோம். அஞ்சு வெங்காயம் எடுத்துருக்குறோம். ஆறு தக்காளி எடுத்துருக்குறோம். சோம்பு இஞ்சி ரெண்டு எடுத்துருக்குறோம். பூண்டு ரெண்டு எடுத்துருக்குறோம். கொத்தமல்லி கருப்பில், சோம்பு இஞ்சி பூண்டு இப்போ அரைக்க போகிறேன் பாருங்கள். சோம்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. சோம்பை போட்டு ஒரு அரை அரைச்சிட்டு அப்புறமா இதை போட்டுக்கலாம். இது பாருங்க, ரெண்டு அரை அரைச்சி நல்லா கொஞ்சம் இதுவாகிடுச்சு, தூள் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ பூண்டும் இஞ்சும் போடுறோம். இந்த பாருங்க, இதுமாரி நல்லா அரைச்சிட்டோம். இந்த பாருங்க, இதுமாரி நம்ம அரைச்சோம்னா பசங்க நல்லா சாப்பிடும். சோம்புலாம் நல்லது உடம்புக்கு, இஞ்சி நல்லது, எல்லாமே நல்லது தான். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு எண்ணெய் ஊற்றணுங்க. ஏன்னா மட்டனில் கொழுப்பு வரும் அதிகமாக, எண்ணெயும் இருக்கும். அதனால் நம்ம நூறு எண்ணெய் ஊற்றினா போதும். நம்ம வடகம் தான் போட்டுக்க போகிறோம். நான் சொன்னேன்ல, இது கார குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே, கறி குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த வடகம் தான். வடகமே போட்டுக்கலாம், சரிங்களா? இந்தமாதிரி உடுத்து கொட்டிக்கலாம். உளுத்து கொட்டிக்கினேன்னா இந்த மாதிரி அவ்வளோதான். பொரிட்டோங்க, நல்லா பொரியுது பாருங்க. இப்போ இந்த பூண்டு, சோம்பு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு நல்லா வதக்கணும். வாசனை பச்சை வாசனைலாம் போகும். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கலாம். எல்லா வாசனையும் வருது பாருங்க, செம்மையாக இருக்கும் வாசனை. இப்போ வெங்காயம் கொட்டிக்கலாம்.
தக்காளியும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இருபது நிமிஷம் வறுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இதுவாகிடும். கறிப்பிலை கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். ஏன்னா வதங்குச்சுன்னா அதில் இருக்கிற சாரெல்லாம் போயிடும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. பாருங்க, இப்போ நம்ம மட்டனை போட்டுக்கலாம். நல்லா கழுவி இதுமாதிரி வாஷ் பண்ணி இப்போ மட்டனை நல்லா பிழிஞ்சு இந்த தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும். சரிங்களா? செஞ்சுட்டு சொல்லுங்க. அடுத்து என்ன செய்யணும்னு நீங்கள் சொன்னாதான் நான் செஞ்சு உங்களுக்கு நான் காட்டுவேன். மூணு கரண்டிங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சுங்க. மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஏன்னா உப்பு போடக்கூடாது, ஏன்னா மட்டன் வேகாது. சரிங்களா? அதனால் கொஞ்ச நேரம் ஒரு கொதி வந்த உடனே மட்டன் உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? தேவையான உப்பு, ரெண்டு சொம்பு தண்ணி, அவ்வளோதாங்க. நல்லா கலரி விட்டு இப்போ வேகட்டும். சரிங்களா? அளவு வேகும். சரிங்களா? இது கொதிக்கும் போது யானம் கொஞ்சம் பத்தலை கறிக்கு, அதனால் யானத்தை கொஞ்சம் மாற்றிட்டேன். நீங்களும் கொஞ்சம் பெரிய யானமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அன்றைக்கி வச்சது யானம் பெருசாக மீன் குழம்பு வச்சேன். இன்றைக்கி அதே யானத்தை தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா அதுதான் சரியாக இருக்கும். ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ எடுத்தோம்னா இதுமாதிரி பெரிய யானம் தான் வைக்கணும். சின்ன யானத்தில் வச்சா அது கொதி கொஞ்சம் அதிகமாக கொச்சுன்னா கீழெல்லாம் வழிஞ்சிரும், வேஸ்ட்டாக போயிடும் குழம்பு. அதனால தான் யானத்தை மாற்றிருக்கிறேன். இப்போ நல்லா கொச்ச உடனே பாருங்க. சரிங்களா? கொச்ச உடனே போடலான்ட்டு அதனால் இதில் மூணு கரண்டி உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்த உடனே பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்க, கறி குழம்பு எப்படி கொச்சிச்சு பாருங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலே மேலே நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறேன்.